10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரில் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் முதலாவது அமர்வு நவம்பர் மாதம் 21ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு இடம்பெறும் என ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தகமானி அறிவித்தலின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. 10வது பாராளுமன்றத்திற்கான பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் எதிர்வரும் 14ஆம் திகதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 14ஆம் திகதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தல் தொடர்பில் இதுவரை செப்டம்பர் மாதம் 26ஆம் திகதி முதல் நவம்பர் மாதம் 11ஆம் திகதி வரை 2999 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 808 முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 2135 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 21 முறைப்பாடுகளும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் 35 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. முன்னாள் ராஜாங்க அமைச்சரான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டார். ஏப்ரல் 21ஆம் திகதி தாக்குதல் தொடர்பில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 6ஆம் திகதி ஒளிபரப்பான அந்த காணொலியில் முன்னாள் அரசு புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் ஷாலே மற்றும் ஏப்ரல் 21ஆம் திகதி குண்டுதாரிகளுக்கு இடையே இடம்பெற்றதாக கூறப்படும் சந்திப்பு மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த காணொலிக்கு சேனல் 4 தொலைக்காட்சி ஸ்ரீலங்கா ஈஸ்டர்ஸ் பொம்பிங் டிஸ்பேச் என பெயரிடப்பட்டிருந்தது. 2005ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை ராஜபக்சர்களின் அரசியல் எதிரிகளை இலக்கு வைத்து துணை ராணுவ கொலை குழுவின் அங்கத்தவர்களை பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இணைத்துக் கொண்டுள்ளதாக சேனல் 4 தொலைக்காட்சி வெளிப்படுத்தியது. இந்த காணொலியில் அடங்கும் சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பிலான சமர்ப்பணங்களை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் முன்வைத்துள்ள நிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அனைத்து இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களுக்கும் இன்று முதல் திங்கட்கிழமை 18ஆம் திகதி வரை தற்போதுள்ள பஸ்களை சேவையில் ஈடுபடுத்துமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீ வர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பிற்கு உள்ளேயும் வெளியேயும் பயணிகளின் போக்குவரத்தை இலகுபடுத்தும் வகையில் தற்போதைய நேர அட்டவணையின்படி பஸ்களை இயக்குமாறு அனைத்து மாகாண டிப்போக்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அதன்படி கம்பஹா, களுத்துறை மற்றும் கொழும்பு பிராந்தியங்களில் இன்று மேலதிகமாக 70 பஸ் சேவைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் பயணிகளின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக மேலும் 80 பஸ்கள் நாளை கொழும்பு கோட்டைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த பஸ்கள் தற்போதுள்ள கால அட்டவணைக்கு மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் இந்த நாட்டு மக்கள் ஆதரவால் ஜனாதிபதி பதவியை பெற்று அரசாங்கத்தை அமைத்து தற்போது மாற்றமான விடயங்களை முன்னெடுத்து வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்ட வேலை திட்டத்தை கால எல்லைகளுடன் நடைமுறைப்படுத்துவதற்கு வாக்குறுதி அளித்திருந்தோம். அந்த வாக்குறுதியை நாம் பாதுகாப்போம். இதற்கு தேவையான மக்கள் ஆணையை வழங்குமாறு சஜித் பிரேமதாச தெரிவித்தார். 2024 பொதுத் தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்று 11ஆம் தேதி மாலை ஐக்கிய மக்கள் சக்தியினதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினதும் தலைவரான சஜித் பிரேமதாச தலைமையில் மத்திய கொழும்பு புதுக்கடை பிரதேசத்தில் வெற்றிகரமாக இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் கட்சி செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். காசாவில் இடம்பெற்ற மோதலில் தமது தரப்பில் 4 படையினர் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் படைத்தரப்பு அறிவித்துள்ளது. காசாவின் வடக்கு பகுதியில் நேற்று 11ஆம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொல்லப்பட்ட படைவீரர்களில் அனைவரும் காஃபிர் படையினரின் சிம்போஷான் பட்டாலியன் படைப்பிரிவைச் சேர்ந்தவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் உயிரிழந்த நால்வரில் இருவர் 21 வயதுடையவர் என்பதுடன் மற்ற இருவரும் 20 வயதுடையவர்கள்.